Raj நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் யோகால ஆசனங்கள் மற்றும் முத்திரைகள் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். நாம் உடம்புல இருக்கக்கூடிய ஏழு விதமான சக்கரங்கள் எப்படி இயங்குது, அவை எங்கே இருக்குது, அதோட பணிகள் என்னென்ன அப்படிங்கிற ஒவ்வொரு தகவலாக வந்து பார்த்துட்டு வந்தோம். இன்னைக்கு நாம் sahasrara சக்கரம் அப்படிங்கிற ஏழாவது சக்கரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த sahasrara சக்கரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளோட உச்சந்தலையில இருக்கக்கூடிய சக்கரம். இதுக்கு ஏன் இந்த பெயர் வந்தது அப்படின்னா, இந்த சகசிராரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, சகசிரம் அப்படின்னா ஆயிரம், ஆயிரம் இதழ்கள் கொண்ட தாமரை போல இந்த sahasrara சக்கரம் இருக்கிறதுனால இதுக்கு sahasrara சக்கரம் அப்படின்னு வந்து பெயர் வந்தது. பிறந்த குழந்தைங்க அவங்களோட தலையிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த sahasrara சக்கரம் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அதனால தான் பிறந்த குழந்தைங்களுக்கு அந்த உச்சந்தலை வந்து அப்படியே துடிக்கும். இதெல்லாம் சகசிராரம் பற்றி அந்த புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய தகவல்கள். sahasrara சக்கரம் தான் அடிப்படை ஞானத்தை ஒரு மனித உடலுக்கு கடத்துது. இந்த sahasrara சக்கரம் மூலமா தான் நாம டிவைன் கூட, அதாவது பரமாத்மா கூட ஜீவாத்மா வந்து ஒன்றிணைகிறது இந்த சகசிராரம் தான். கண் இமைக்கிறது, நிலையா நிற்கிறது, அப்புறமா பசி எடுக்கிறது, தாகம் எடுக்கிறது, இந்த மாதிரியான உணவுகள் எல்லாத்தையுமே வந்து ஃபீல் பண்றது, இந்த அனைத்து விதமான விஷயங்களுக்குமே தேவையான ஞானம் இந்த சகசிராரம் வழியாக தான் என்டராகுது. தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைஞ்சாங்க. அதுல வந்து முதல்ல விஷம் வெளிப்பட்டது, அப்புறமா ஆழகால விஷம் வந்ததுக்கு அப்புறமா அமிர்தம் வந்து வந்தது அப்படின்ன மாதிரி இந்த சகசிராரத்துலையும் என்ன அப்படின்னா, இதுல நாம பயிற்சி செய்ய செய்ய அதுல இருக்கக்கூடிய அந்த ஒரு துளி அமிர்தம் வந்து நம்ம உடல்ல வந்து கலந்துரும். சுவாச வாசி யோகம் பயிற்சியெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அதன் மூலமா அந்த ஒரு துளி அமிர்தம் வந்து உடல்ல வந்து கலந்துரும். அதற்கப்புறமா உடலுக்கு வந்து அழிவில்லாத நிலையெல்லாம் ஏற்படும். சித்தர்கள் முனிவர்கள்லாம் இந்த தவம் பண்றவங்க அவங்க எல்லாருமே இந்த குண்டலினி சக்தியை மேலெழுப்பி கொண்டுட்டு வந்து இந்த சகசிராரத்துல தான் இதை பண்ணுவாங்க, ரீச் பண்ண வைப்பாங்க. இப்படி ரீச் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு முக்தி கிடைச்சிடும். ஞானிகள் முனிவர்களுக்கெல்லாம் உயிர் வந்து தலை மூலமா பிரிஞ்சு வெளியே போகுமா. தலை மூலமா பிரிஞ்சு இந்த உயிர் வந்து வெளியே போகும்போது அவங்களுக்கு முக்தி கிடைச்சிரும். அவங்க சமம் கூட்டல் ஆதி, ஆதி கூட வந்து ஒன்றரை இரண்டரை வந்து கலந்துருவாங்க இறையோட. சரி, இவ்வளவு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த sahasrara சக்கரத்தை ஆக்டிவேட் பண்றது எப்படி? கைகளை தலைக்கு மேலே நாம உயர்த்தி நமஸ்கார முத்திரை பண்றது மூலமா இந்த sahasrara சக்கரத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ண முடியும். எங்க இருக்குது sahasrara சக்கரம்? நம்மளோட உச்சந்தலையில இருக்குதுங்களா? ஸோ கைகளை ரெண்டையுமே நல்லா தலைக்கு மேலே உயர்த்தி நாம் இந்த மாதிரி வந்து நமஸ்கார முத்ரா வைக்கும் பொழுது நம்மளோட sahasrara சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். இது சரணாகதி தத்துவம் அப்படி சொல்லுவாங்க. இறையோட நாம ஒன்றரை கலந்து எல்லாம் அவன் செயல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கைகள் நம்ம தலைக்கு மேலே உயர்த்தி அந்த இறை சக்தி கிட்ட நம்மளை நாம சமர்ப்பணம் பண்ணும்போது இந்த sahasrara சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். இந்த அதிமுக்கியமான sahasrara சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான ஒரு எளிமையான முத்திரை அதையும் வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி ஒன்று பார்த்தோம், கைகள் தலைக்கு மேலே ரைஸ் பண்ணி சக சரணாகதி முத்திரையை வந்து பார்த்தோம். இதற்கப்புறமா இதை வந்து கவனிங்க, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்த்துடலாம். நம்மளோட இரண்டு கைகளையுமே இந்த மாதிரி உள் பக்கமாக எடுத்து இந்த மாதிரி கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு எல்லா விரல்களையும் இந்த மாதிரி ஒன்றிணைச்சிட்டு இந்த இரண்டு சுண்டு விரல்களை மட்டும் இந்த மாதிரி வந்து தொட்டுக்கணும். தொட்டுட்டு கைகளை இந்த மாதிரி நெஞ்சுக்கு நேராக கொண்டு வந்து இந்த முத்திரை, இது பேர் மகா மயூரி முத்திரை அப்படின்னு பேர். ரொம்ப அற்புதமாக இருக்கா பேர். இதை கைகள் தலைக்கு மேலே இந்த மாதிரி உயர்த்தி இந்த உச்சந்தலையில வச்சுட்டு கூட நம்ம பண்ணலாம். இந்த சுண்டு விரலை மட்டும் இப்படி வெளிநீட்டி பண்ணக்கூடிய இந்த மகா மயூரி முத்திரை நம்மளோட sahasrara சக்கரத்தை தூய்மைப்படுத்தவும் ஆக்டிவேட் பண்ணவும் ஃபீல் பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஐந்து நிமிடங்கள் இரண்டு வேளை பயிற்சி செஞ்சால் போதுமானது. நாம் இந்த சக்கரங்கள் பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு இருந்தாலும் அனுபவம் வாய்ந்த ரொம்பவே திறமை மிக்க நல்ல குருமார்கள் கிட்ட போய் அவங்கக்கிட்ட நேரடியாக இதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா மிக நல்ல பலன்கள் உங்களுக்கு வெகு சீக்கிரமாக வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். குரு இல்லாத வித்தை பால். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துட்டு ஒரு தகுதி பெற்ற குரு கிட்ட வந்து இதை வந்து கற்றுக்கங்க. இன்னைக்கு நாம் sahasrara சக்கரம், ஆயிரம் இதழ்கள் கொண்ட சக்கரம் பற்றி பார்த்தோம். அது எங்கே இருக்குது, எப்படி வேலை பார்க்குது, அதோட பணிகள் என்னென்ன அப்படிங்கிற எல்லா தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னையோட நாம் ஏழு விதமான சக்கரங்களையுமே பார்த்து முடிச்சிட்டோம். என்னென்ன சக்கரங்கள்? மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா, sahasrara. கேட்கறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்குது இல்லையா? ஸோ இந்த சக்கரங்கள் எல்லாத்தையுமே நாம் புதுமைப்படுத்துறது மூலமாக, இதில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிளாக்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறது மூலமாக நம்மளோட சக்தி நிலை வந்து உயர ஆரம்பிக்கும். இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒரு தகுதி பெற்ற அனுபவம் வாய்ந்த ஒரு குரு கிட்ட நேரடியாக நீங்கள் சென்று இதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா மிக நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். எப்பொழுதுமே குரு இல்லாத வித்தை பாழ். அதனால் இதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட நாம் ஏழு விதமான சக்கரங்களையுமே பார்த்து முடிச்சிட்டோம். நாளைக்கு இன்னொரு யோகா ஆசனா முத்ராவோட உங்களை நான் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.